இந்த நட்சத்திர ஹீரோக்கள், நட்சத்திர இயக்குநர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நட்சத்திர ஒளிப்பதிவாளர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. நமக்கே தெரியும், பாலு மகேந்திரா, PC Sriram, Rajiv Menon, Ravi K Chandran, Ravivarman, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது அந்த வரிசையில் ஒரு ஒளிப்பதிவாளர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் படம் பண்ணுறது எல்லாமே வேறு லெவல் படங்கள், எல்லாம் பக்கா கமர்ஷியல் படம் தான். ஆனாலும் கூட ஏதோ 5 பாட்டு 5 சாங் இருக்கிற படங்களை அவர் ஒத்துக்கிறது இல்லையான்னு தெரியல. ஆனால் அவர் தேர்ந்தெடுக்கிற ஸ்கிரிப்ட் எல்லாமே வேறு லெவல் ஒரு படமாக இருக்குது. அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம ஒளிப்பதிவாளர் சத்தியன் சூரியன் தான். இவருடைய படங்கள் லிஸ்ட்டே பாருங்கள். முதல் படமே மிஸ்கினோட யுத்தம் செய், அதுக்கப்புறம் வந்து முகமூடி, அதுக்கப்புறம் நயன்தாரோட மாயா, அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே மிக மிக முக்கியமான படங்கள் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம h. வினோத் இயக்கத்தில் கார்த்தி நடித்த தீரன் அதிகாரம் ஒன்று, அப்புறம் நம்ம ஜெயம் ரவி கார்த்திக் தங்கவேலு இயக்கத்தில் நடித்த அடங்கமறு, அப்புறம் நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கார்த்தி நடித்த கைதி, மீண்டும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நம்ம thalapathy vijay நடித்த மாஸ்டர். இந்த படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியன் சூரியன் தான் வந்து ஒளிப்பதிவு. ஸோ இந்த படங்கள் எப்பேற்பட்ட ஒரு தரமான படங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. பக்கா கமர்ஷியல் ஹிட்டு, வேற லெவல் தனித்துவமான படங்கள். தீரன் அதிகாரம் ஒன்று, அடங்கமறு, கைதி, மாஸ்டர், இப்படியெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஸோ அப்படிப்பட்ட சத்தியன் சூரியன் தான் thalapathy 69 படத்துக்கான ஒளிப்பதிவாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நமக்கே தெரியும், ஹெச் வினோத்தோட தீரன் அதிகாரம் ஒன்றுக்கு வந்து அவர் தான் வந்து சினிமாட்டோகிராஃபி. நம்ம லோகேஷ் கனகராஜோட ஃபேவரட்டான சினிமாட்டோகிராஃபின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கைதி, மாஸ்டர்லாம் அவர் தான். விக்ரம்லேயும் அவர் தான் ஃபஸ்ட் இருந்தார். ஆனால் கமல் இந்த ஷூட்டிங் ப்ராசஸ்க்காக அந்த படத்தோட ஷூட்டிங் லேட்டாக லேட்டாக அவர் வந்து வேறு படத்துக்கு போயிட்டார். ஸோ இப்போது தளபதியோட தற்காலிக கடைசி படம் என்று அழைக்கப்படுகிற thalapathy 69 h vinoth இயக்கத்தில் அந்த படத்துக்கு சத்தியன் சூரியன் தான் ஒளிப்பதிவாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக வந்து இந்த படம் வேற லெவல் தெறிக்க விடுற ஒரு சினிமாட்டோகிராஃபி கொடுப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ சத்தியன் சூரியன், h vinoth, thalapathy vijay இந்த காம்பினேஷனை எப்படி பார்க்குறீங்க? சத்தியன் சூரியன் ஒளிப்பதிவு பண்ண நான் இப்போ லிஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, யுத்தம் செய், அப்புறம் வந்து மாயா, அடங்கமறு, கைதி, தீரன் அதிகாரம் ஒன்று, மாஸ்டர், சுல்தான், இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, அவருடைய சினிமாட்டோகிராஃபி எந்த படத்தில் உங்களை கவர்ந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.